இல்லை, ஆக்சுவலாக நம்ம வந்து அஹ், ஒரு டீ க- அதாவது நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து இந்த டீ கடையை வந்து கொண்டு போய் சேர்க்கணும். நம்ம வந்து ஒரு தனி பிராண்டாக மாறணும். அஹ், உங்ககிட்ட பணம் இருக்குது, என்கிட்ட வந்து ஒரு அறிவும் உழைப்பும் இருக்குது, அதனால நம்ம சேர்ந்து பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் எங்களுடைய தாட். ஸோ he அவங்களுமே வந்து ஒரு ஐடி கம்பெனியுடைய சிஇஓ, சரியா? அவங்களுக்கும் இந்த ஃபீல்டை பற்றி பெருசாக எதுவும் தெரியாது. அவங்ககிட்ட வந்து பணம் கொடுக்கறதுக்கு பணம் இருந்தது, ப்ளஸ் என் மேலே நம்பிக்கை இருந்தது. இப்போ நாங்கள் வந்து பியூட்டிஃபுல்லாக ஒரு பிஸ்னஸ் மாடல் வச்சுருக்கோம். இந்த பிஸ்னஸ் மாடலில் நான் வந்து அப்போவும் நான் அவங்ககிட்ட சொன்னது என்ன அப்படின்னு சொன்னால், இது வந்து நமக்கு ட்ரையல். எனக்கு வந்து ஒன்றுமே தெரியாது அந்த பிஸ்னஸை பற்றி. இப்போ நான் பழக போகிறேன். I might fail, I might fail. அப்படி நான் ஃபெயில் ஆனால் நீங்கள் வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம வந்து ஆரம்பிச்சது. ஆனால் உள்ளால வந்து மனசுல என்ன தோணுச்சு அப்படின்னு சொன்னா, இல்லை நம்ம ஜெயிச்சிருவோம், எப்படி நம்ம ஜெயிச்சிடலாம், அது எப்படி ஒரு டீ கடை எப்படிங்க நடத்த முடியாம போகும், அதுல என்ன பெருசா நஷ்டம் வந்துட போகுது, அப்படி என்ன அதுல என்ன அப்படி என்ன சேலஞ்சிங்கான விஷயம் இருக்கு, நமக்கு தெரியாத விஷயமா, நம்ம வந்து எங்கெங்கெல்லாம் போயிருக்கோம், என்னெல்லாம் படிச்சிருக்கோம், இது கூட நம்மளால செய்ய முடியாதா, லேபர் மேனேஜ்மெண்ட் தானே, அது ஈஸி தான், அது நம்ம பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் அந்த நேரத்துல உள்ள நம்பிக்கையா இருந்தது.
அப்படின்னு.
ப்ளஸ் செயின் ஆஃப் கஃபேஸ் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தாட் ப்ராசஸாகவும் இருந்தது.